Hello Connecting channel people, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற சீரியல்ல இருந்து செந்தில் அப்படின்ற கேரக்டர்லேருந்து நம்மளுடைய வசந்த் வசி இப்போ விளங்கி இருக்கிறாரு. அதை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய சர்ச்சையான விஷயங்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அவரே பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ என்ன அப்படின்றத சொல்கிற வாங்க. ஃபர்ஸ்ட் ஆல் வந்து அவர்கிட்ட வந்து அவர் ஜீ தமிழ் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதை வந்து பேசாமல் வந்து டீம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 2 months or 3 months இந்த சீரியல் எங்களுக்காக நடிச்சு கொடுக்க போதும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் நடிக்கும் போதே நல்லா யோசிச்சிருக்கிறாராம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சீசன் 2வாக இருந்துகிட்டு இருக்கு. சீசன் 1 ஆல்ரெடி வந்து வெங்கட் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கூட மீனா அப்படின்றவங்களும் நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரோட பேர் செம்ம ஹிட் ஆகி ஸோ ஆஃப்லைன்லேயுமே வந்து அவங்க நிறைய வந்து ஈவெண்ட்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஜோடியாக இருந்துட்டு இருந்தாங்க. சீசன் 2ல் தான் வந்து வெங்கட்டை எடுத்துகிட்டு நம்மளுடைய வசந்த வசியை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது சூப்பர் டூப்பராக வந்து போயிட்டு இருந்த நிலையில் திடீர்னு ஒரு 3 மாதம் கழிச்சு இப்போ வந்து அந்த பேர் வந்து கட் ஆகிட்டு மறுபடியும் சீசன் 1 நடிச்ச அதே வெங்கட்டே திரும்ப நடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க டீம் வந்து டிசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது தொடர்பாக தான் அவர்கிட்ட கேட்கும்போது என்ன 3 months தான் கான்ட்ராக்ட் போட்டாங்கப்பா, அது 3 months contract முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அவங்க வந்து எந்த கேரக்டர் வந்து யார் சூட்டபுளாக இருக்காங்களோ அவங்க வந்து திரும்ப நடிக்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு வந்து வெங்கட் வந்து 3 months rest எடுத்திருப்பாரு. அந்த 3 months வரைக்கும் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவர் திருப்பி வெங்கட் வந்துடவே என்னை வந்து மறுபடியும் வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வசந்த் வசி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியா நான் நிறைய ரூமர்ஸாக பார்த்தேன். எனக்கும் மீனாவுக்கும் சண்டை. அது மட்டும் இல்லாமல் என் கூட நடிக்கிறதுக்கு மீனா பிடிக்கவே இல்லை, அதனால தான் வந்து மீனாவே கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை தூக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. மீனா என்னோட நல்ல ஃப்ரெண்ட், நான் நிறைய வாட்டி அவங்க கூட வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவங்களும் எனக்கு நிறைய டைம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சண்டைலாம் போட்டுக்க மாட்டோம், இவங்க கூட நடிக்க மாட்டோம், அவங்க கூட நடிக்க மாட்டோம். நீங்கள் வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ யாரும் இந்த மாதிரி குழந்தைத்தனமாலாம் வந்து பண்ணிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வசந்த் வசியும் சொல்லியிருக்கிறாரு. தயவுசெய்து ரூமர்லாம் இதை மாதிரி கிரியேட் பண்ணாதீங்க, இது எங்கள் மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி மீனாவுமே என்கிட்ட பேசி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம ஃபங்க்ஷன்ஸாக பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Vadivel and Sundar C combo. Yes, Vadivel and Sundar C combo அப்படின்னாலே மிகப்பெரிய லெவலில் காமெடியில் ஹிட் ஆகிற காம்போவாக இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் திடீர்னு வந்து நம்ம சுந்தர்சி அவர்கள் சந்தானத்தை வச்சு மூவ் பண்ண ஆரம்பிச்சதுனால வடிவேலு சார் கோச்சிக்கிட்டு சுந்தர்சி படத்தை நடிக்காமல் இருந்துட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக அரண்மனை 4ன்ற மிகப்பெரிய வந்து வெற்றிக்கு அப்புறம் சுந்தர்சி சார் மறுபடியும் ஒரு படம் நடிக்க இருக்கிறாரு. அதில் அவர் தான் மறுபடியும் ஹீரோவும் நடிக்கிறாரு. பட் இதில் ஒரு சின்ன இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வடிவேலு சார் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எஸ், திரும்ப வந்து வடிவேலு சார் வந்து எல்லா பிரச்சனையும் தூக்கி ஓர வச்சுட்டு நம்மளோட கரியருக்காக வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக சுந்தர்சி படத்தை நான் திரும்ப நடிக்க ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற அவரும் சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த படம் ஓகேவும் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் வந்து அதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து ஷூட்டிங்குள்ளே போக போகிறாங்க. வடிவேலு சார் கூப்பிட்டுட்டு வடிவேலு சார் லீடிங் ரோல் பண்ண போகிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.